இந்த பொங்கல் 2 நாள் அன்னைக்கு லோக்கல் டிரான்ஸ்போர்ட் இருக்கிறது ரொம்ப கடினமா இருந்துச்சுங்க. அண்ட் மக்களே, இதுதாங்க நம்ம கோயம்புத்தூரோட நிலைமை. ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு செலிப்ரேஷன், அதுக்கெல்லாம் எல்லாரும் அவங்க ஊருக்கு போயிருவாங்க. நம்ம மட்டும்தான் தனியா இருப்போங்க கோயம்புத்தூர்ல. மக்களே, இன்னைக்கு தான் நம்ம கோயம்புத்தூரோட சுயரூபத்தை பத்தி பார்க்க போறோங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome மக்களே. நம்ம சேனல்ல வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சுங்க. நம்ம நியூ இயர் அப்ப போட்டிருந்தோம் 2 வீடியோ. அதுக்கப்புறம் என்னால எனக்கும் டைம் செட் ஆகல, நானும் கொஞ்சம் வெளியெல்லாம் போய் ரொம்ப ஒர்க் பிஸி ஆயிட்டாங்க. அண்ட் now இன்னைக்கு பாத்தீங்கன்னா உழவர் திருநாளுங்க. எல்லாத்துக்கும் இனிய உழவர் திருநாள். நான் ஆக்சுவலி பொங்கலுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போடலாம்னு நினைச்ச பிளான் பண்ணிட்டே இருந்தேன். பட் நமக்குன்னு எதுவுமே செட் ஆகலைங்க. இன்னைக்கு காந்திபுரத்துல ஃபுல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ண போறாங்க. என்னென்ன பஸ் இருக்குது இல்ல, முடிஞ்ச அளவுக்கு சிங்கநல்லூர் அண்ட் உக்கடம் ரெண்டத்தையும் கவர் பண்ண முடியும்னு பாக்குறேங்க. நிறைய பஸ்ஸஸ் இருக்கு. பட் நம்ம காந்திபுரம் இல்ல நம்ம கோயம்புத்தூர்லயே ஆள் இல்லைங்க. ஏன்னா முக்கால்வாசி பேர் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு 4 ரேக் இருக்கு நம்ம காந்திபுரத்துல. ஒவ்வொரு ரேக்கையும் பார்க்கலாங்க, எவ்வளவு பஸ்ஸஸ் இருக்கு, எவ்வளவு பேசஞ்சர்ஸ் போறாங்கன்ட்டு. ஆக்சுவலி மக்களே, இந்த ரோட்ல எல்லாம் நார்மல் டேஸ்ல அவ்வளோ டிராபிக்கா இருக்குங்க. பட்டு பொங்கலுக்கு எல்லாரும் ஊருக்கு போனனால பாருங்க எவ்வளவு காலியா இருக்கு. இதுதான் நம்ம காந்திபுரத்தோட மெயின் எக்ஸிட்டுங்க. என்ட்ரன்ஸ் வந்து அந்த சைடு இருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஈரோடு ERO 100. இந்த சர்வீஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நாளா ஆசைப்பட்டிருக்கேன். 1 to 1 எங்கேயுமே ஸ்டாப் இல்லைங்க. அண்ட் இங்கேயும் ஒரு ஈரோடு பஸ் இருக்கு. SCTC ஒன்று ஆப்ரேட் பண்றாங்க பாருங்க சேலத்துக்கு, 1 to 1 Salem. எந்த டிப்போ இருங்க, அப்படியே லைன்ல பார்ப்போம். சேலம் டிவிஷன் தாங்க. அண்ட் அப்படியே இங்க கரூர் வண்டி இருக்கு பாருங்க, எவ்வளவு காலியா இருக்கு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு. என்ன ஆசை மச்சான். தாராபுரம் வண்டிங்க. TNKSRT வர ஃபுல்லாமே ஃபர்ஸ்ட் ரேக் ஃபுல்லாமே Tiruppur old bus stand, new bus ஸ்டாண்டுங்க. ஓபிஎஸ்னா நம்ம பல்லடம் போய் போறது, NBSனா அவினாசி போய் போறதுங்க. திருப்பூருக்கெல்லாம் ஏகப்பட்ட பஸ்ஸஸ் இருக்கு. பட் எல்லாமே ஒரு அளவுக்கு கூட்டம் கம்மியாக தாங்க இருக்கு.
இங்கே திருப்பூர் பழைய வழி புது வழி, இது ரீபில்டுங்க.
இங்க பாத்தீங்கன்னா Kovai to Salem 1 to 1 AC service. அந்தியூருங்க, ORD.
மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் ஃபங்க்ஷனுக்காக சிங்கநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மதுரை, தேனி, அப்புறம் திருநெல்வேலி அந்த தென் மாவட்டங்களுக்கு போகிறதுக்கெல்லாம் Singanallur bus stand. Sulur bus stand வந்து கரூர், திருச்சி, தஞ்சாவூர் அங்கே போகிறவங்கெல்லாம் சூலூர் பஸ் ஸ்டாண்டு போயிடணுங்க. அண்ட் காந்திபுரத்தில் எப்பயுமே ஆஸ் யூஸ்வல் தாங்க. சேலம், திருப்பூர், ஈரோடு, மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், ஆனைகட்டி இந்த மாதிரி பஸ்ஸஸ் எல்லாம் இங்கேருந்து கிளம்புங்க. புது பஸ் ஸ்டாண்ட்ல தெரிஞ்சதுதான் ஊட்டி. ஆக்சுவலி தான் மெயின் டிப்போங்க. அதாவது அந்த சைன் பண்ணுவாங்க அந்த ஏரியா. இங்கெல்லாம் வந்தீங்கன்னா டைமிங் எல்லாம் தெரியுங்க. ஆனைகட்டி டைமிங்கு, இது Erode AC buses timing, Salem Coimbatore Erode, Erode to Coimbatore, Coimbatore to Karur. இங்கே வந்து எல்லா பஸ்ஸஸ் டைமிங்கும் இருக்குங்க. வெளியூர் செல்லும் அனைத்து வண்டிகள். திருப்பூருக்கு வந்து 4:20லேருந்து 11:05 வரைக்கும் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு பஸ் இருக்குங்க. நைட்டு 11:05. நல்லா ஒரு வால்பாறைக்கு 1:30க்கு இங்கிருந்து இருக்குங்க நைட்டு. நம்ம இந்த சர்வீஸை கவர் பண்ணியே ஆகணுங்க. பெரம்பலூர், ஈரோடு, நாமக்கல், துறையூர் 3:45க்குங்க. ஒரு நாள் பண்ணுவோம். இப்போ வந்து அந்த வண்டி ஸ்டிக்கரிங் எல்லாம் போட்டு BS6 மாற்றிருக்காங்க. அண்ட் அப்படியே செகண்ட் ட்ராக் வந்தோம்னா எஸ் சத்தியமங்கலம், மேட்டுப்பாளையம் அங்கே போகக்கூடிய பஸ்ஸுங்க. பாருங்க, பஸ் எல்லாம் காலியாக இருக்குதுங்க. இங்கெல்லாம் அவ்வளோ லைன்ல நின்றுட்டு இருக்கும் பஸ்ஸஸ் எல்லாம். பட் இப்போ பாருங்க, வெறிச்சோடி கிடக்குது கோயம்புத்தூரே. இங்கே எஸ்சிபி இருக்குங்க, கோயம்புத்தூர் ஈரோடு. இங்கே பாருங்க, ஃபேமஸான வண்டிங்க, கோவை கரூர் கும்பகோணம் டிவிஷன் வண்டிங்க. சூப்பராக இருக்குல்ல, ரொமான்டிக் ரைடர். ஆக்சுவலி இது தேர்ட் ரேக்குங்க. ஈரோடு, அந்தியூர், நாமக்கல் அந்த ஊர் பஸ்ஸஸ்ங்க. அண்ட் லாஸ்ட் எப்பயும் போல் சேலம், திருவண்ணாமலை, பெங்களூர் அந்தந்த ஏரியாவுக்கு இருக்குங்க. சேலத்துக்கு தாங்க பஸ்ஸு, ஊர்பட்ட பஸ் இருக்குங்க. சேலம் கோவை 121 TN 30 N 2234. Actually இந்த 121 வந்து எங்கேயுமே நிற்காதுங்க. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கோயம்புத்தூர்ல எடுத்துட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு சேலம் தாங்க. முன்னாடி ஸ்டிக்கிங் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. வண்டி பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. சேலம் EPM 2னா என்னன்னு தெரிலங்க எனக்கு. டிப்போ பேருன்னு தெரியல நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம சொல்லுங்கள். EPM 2 அங்கேயும் சேலம் வண்டி, இங்கேயும் சேலம், கோவை சேலம் 121, சேலம் JPT. இதெல்லாம் டிப்போ பேருன்னு தான் நினைக்கிறேங்க, எனக்கு தெரில. சரி, அந்தியூர் சீமராஜாங்க. நம்ம ட்ரை பண்ணும் போது பண்ணோம்ல. இப்போ இவன் போய் தான் 3 மணிக்கு வருவாங்க. பின்னாடி SCP நிற்கிறான். இங்கே ஈரோடு ராசிபுரம் டு கோவைன்னு போட்டிருக்கு. கேக்குதா உங்களுக்கு?
அண்ட் மக்களே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த திருவண்ணாமலை பஸ் வந்து ஒரே ஒரு பஸ் தாங்க, ஏசி பஸ். எனக்கு அது வேற பேசுறது உங்க கேட்க கிளம்பிட்டுங்க, அப்புறம் சொல்றேன். ஆக்சுவலி மக்களே, நம்ம TNSTC கோயம்புத்தூர்ல ஏசி பஸ் விழுப்புரம் கார்பரேஷன்ல இருந்து வரது இது ஒரே ஒரு வண்டி தாங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து திருவண்ணாமலை போறதுங்க. TVM S Tiruvannamalai depot வண்டிங்க. 2x3 AC bus Villupuram corporation இருந்து வரக்கூடிய ஒரே ஒன் அண்ட் ஒன்லி பஸ் வந்தாங்க. திருவண்ணாமலை சேலம் போயிட்டு சேலம் டு திருவண்ணாமலை போவாரு. இந்த பஸ் இருக்குன்னு தெரியுங்க எனக்கு, பட் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். கோயம்புத்தூர் திருவண்ணாமலை ஏசி. மக்களே, இப்ப நம்ம கோயம்புத்தூர் கார்பரேஷனுக்கு இந்த டிஜிட்டல் டிக்கெட் கொடுத்தனால எல்லாரும் டிஜிட்டல் போட்டு சும்மா மாசா இருக்காங்க தெரியுங்களா? பாருங்க. அண்ட் மக்களே, இந்த SCTC பாத்தீங்கன்னா எர்ணாகுளம் டு சேலம் ஆப்ரேட் பண்ணக்கூடிய வண்டிங்க. அங்கிருந்து ஒரு வண்டி கிளம்பு, இங்கிருந்து ஒரு வண்டி கிளம்புங்க. எல்லாம் சேலம் டிக்கெட்டுக்கு ஏத்திட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே டவுன் பஸ் ஸ்டாண்டும் போய் பார்த்துட்டு SCTC bus ஸ்டாண்டும் போய் பார்த்துட்டு வந்துடலாங்க. அப்படியே நம்மளும் கிராஸ் பண்ணியாச்சு. ஒரு SCTC வேணாம், அவனை மட்டும் கவர் பண்ணிட்டு அப்புறம் அஞ்சர் போயிடலாங்க. எங்க போறான்னு தெரியல. சென்னை KCBT Villupuram இந்த டைம்ல ஆப்ரேட் பண்றாங்க பாத்தீங்களா? சீட்டு கம் ஸ்லீப்பர் கீழம்பாக்கம். நாங்க அப்படியே ஒரு கோயம்புத்தூர் சக்தி வந்து வரான். போட்டு போட்டோம். பின்னாடி கேரளா. அண்ட் மக்களே, நம்ம கோயம்புத்தூர் கார்பரேஷன்ல இன்னொரு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம லோக்கல் பஸ்ஸுக்கெல்லாம் முக்காவாசி பஸ்ஸுக்கு டோர் வச்சுட்டாங்க. நான் பார்த்த வரைக்குங்க எல்லா பஸ்ஸும் செம சேஃப் அண்ட் செக்யூரா தான் போயிட்டு இருக்காங்க எல்லாரும். எஸ், நம்ம காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபேனிங் பண்ணிடலாமா? இங்க பாருங்க, நம்ம ஹிந்துஸ்தான் டிராவல் வருதுங்க. ஆக்சுவலி இதோட ஓனர் எங்க காலேஜோட ஓனர் தாங்க. ஹிந்துஸ்தான் டிராவல்ஸ் TN 66. மக்களே, இந்த ஒரு விஷயம் எப்பதான் மாறும்னு தெரியலைங்க. எந்த லீவுக்கா இருந்தாலும் என்ன ஹாலிடேஸ்க்கு ஈஷாக்கு மட்டும் அவ்வளோ கூட்டம் போகுதுங்க. எல்லா ஊர் பஸ்ஸஸும் ஸ்பெஷல் வண்டின்னு போட்டு போறாங்க. இது வந்து துடியலூர் டு பெரியநாயக்கம்பாளையம், இது நரசிம்மநாயக்கம்பாளையம் போறக்கூடிய வண்டின்னு நினைக்கிறேங்க. இந்த வண்டியை ஸ்பெஷல் போட்டாங்க. நான் முக்காவாசி பஸ் ஈஷாக்கு தாங்க ஸ்பெஷல் போடுறாங்க. எந்த ஹாலிடேஸ்க்கும் இந்த ஈஷால கூட்டம் கம்மியாறதே இல்லைங்க.
எல்லாமே ஈஸியாக தாங்க. ஸ்பெஷல் வண்டி, ஸ்பெஷல் வண்டி மக்களே. அந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்குமே ஈஸா வண்டி தாங்க. இங்க பாருங்க, சத்தி வண்டி ஈஸா போகுது. பின்னாடி நிக்கிறதும் சத்தி வண்டி தான், ஈஸா போகுதுங்க. அதுவும் இதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் வண்டிங்க பின்னாடி நிக்கிறதெல்லாம். சந்தன தென்றல் எல்லாமே ஈஸா போகுதுங்க. நம்ம BS6 town turn பண்ண போறாங்க, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். குறுக்க கௌசிக் வரா பாத்தீங்களா? வந்துட்டார்ல குறுக்க கௌசிக்கு. தலைவன் போறான் பாருங்க. அப்படியே நம்ம எஸ்இடிசி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவாங்க. அண்ட் நம்ம கோயம்புத்தூர் எஸ்இடிசி பஸ் ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா டவுன் பஸ்ஸுக்கு ஆப்போசிட்லேயே தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு எஸ்இடிசி நின்றுட்டு இருக்காப்ல சிபி. பார்க்கலாம் எந்த ஊர் வண்டின்ட்டு. ஆக்சுவலி அது பெங்களூர் சர்வீஸுங்க, சேலம் ஓசூர். அது ஒரு கேஎஸ்ஆர்டிசி நின்றுட்டு இருக்கு. மங்களூர் போக, கோயம்புத்தூர் டு மங்களூர். கேரளா பஸ்ஸஸ் தாங்க எல்லா பக்கமும் கூட்டமாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் எங்கே போறாருன்னு தெரில, இருங்க பார்க்கலாம். அப்படியே ஒன்று வந்து எர்ணாகுளத்துக்கு தாங்க போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட் நிற்கிறாருங்க கேஎஸ்ஆர்டிசி. பின்னாடி ஃபுல்லாமே நம்ம வண்டிக்கு தாங்க எல்லாமே. இது சிஎன்சி, சிஎன்ஏ, சிஎன்ஏ. பின்னாடி வந்து ஒரு வேளாங்கண்ணி, பாண்டிச்சேரி, சாத்தான்குளம். மோஸ்ட்லி இந்தந்த ஏரியாவுக்கு போகக்கூடிய எஸ்இடிசி எல்லாம் இங்கே தாங்க நிற்கிது. நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் இப்போ போகிறதுல போல் இருக்கு இவங்கெல்லாம். இங்கே கேஎஸ்ஆர்டிசி வண்டிங்க. மக்களே, நம்ம ஆள் வந்து கொட்டாரக்கரா போறாருங்க. கொட்டாரக்கரா வந்து பம்பா சீசனில் தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு இப்படி ஒரு ஊர் இருக்குன்ட்டு. கொட்டாரக்கரா டிசிஎன் தூத்துக்குடி வண்டிங்க. அதான் சாத்தான்குளம் சொன்னேன்லங்க. இது எம்டியூங்க. எந்த ஊர் வண்டின்னு தெரில, முன்னாடி போர்டே போடலைங்க, கோயம்புத்தூர் தான் போட்டிருக்கு. அண்ட் மக்களே, இதுதாங்க நம்ம கோயம்புத்தூரோட நிலைமை. ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு செலிப்ரேஷன், அதுக்கெல்லாம் எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போயிடுவாங்க. நம்ம மட்டும்தான் தனியாக இருப்போங்க கோயம்புத்தூர்ல. அதுவும் நிறைய பஸ்ஸஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் டே, அதாவது உழவர் திருநாள். இதுவே நாளைக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே சண்டே எல்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். நமக்கு சாட்டர்டே நைட்லேருந்தே செம கூட்டமாக இருங்க. சாட்டர்டே நைட் இங்கே போனால் தான் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வர முடியும் சண்டேக்கு. ஸோ சாட்டர்டே முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ண முடியும்னு பார்க்குறேங்க. சிங்கநல்லூர், உக்கடம், நம்ம காந்திபுரம் மூணுத்தையும் கவர் பண்ண முடியும்னு பார்க்குறேங்க. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனான வீடியோங்க, எடுக்கணுன்ட்டு மைண்டே இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். கோயம்புத்தூர் நிலைமை இதுதாங்க. மற்ற நாள் தான் கோயம்புத்தூர் கூட்டம் கூட்டமாக கச்சா கச்சான்னு இருக்குங்க. இன்னைக்கெல்லாம் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நார்மலாக என்ஜாய் பண்ணலாம். பட் இந்த பொங்கல் 2 நாள் அன்னைக்கு லோக்கல் டிரான்ஸ்போர்ட் இருக்கிறது ரொம்ப கடினமாக இருந்துச்சுங்க. அதாவது இந்த ஏரியாக்கெல்லாம் ஒரு அளவு பஸ் இருந்துச்சுங்க. பட் இங்கிருந்து டவுனுக்குள்ளே போகிறவங்க, கிராமத்துக்கு போகிறவங்க பஸ்ஸஸ் எல்லாம் கொஞ்சம் கனெக்டிவிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச பர்சனலாக. ஏன்னா நான் ஒவ்வொரு வாட்டி போகும்போது அவ்வளோ பஸ் ஸ்டாண்டில் ஒரு டைம் போனாலும் அவ்வளோ கூட்டம் இருக்காங்க. ஸோ இந்த கனெக்டிவிட்டி வந்து, ஏன்னா அவங்களும் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணும்போது கண்டக்டர் பட் இதை வந்து தவிர்க்க முடியாது. சில பேர் அன்னைக்கு தான் கொஞ்சம் நிறையா வெளியெல்லாம் போவாங்க, முக்கியமான விஷயம் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். சரி, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாரி மக்களே, because நான் வந்து ஒரு ட்ராவல் வீடியோவாக தான் போடணும்னு நினச்சேன். பட் எனக்கு கண்டென்ட் இல்லை. ஸோ இதை வந்து கவர் பண்ணலாம்னு நினச்சேன், கவர் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ட்ராவல் வீடியோவில் மீட் பண்ணலாங்க. டாடா. எஸ் மக்களே, நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தோம்னாங்க சேலம் வண்டி கிளம்பிட்டா பார்த்தீங்கன்னா 1 to 1. இங்கேயும் டிக்கெட் ஏற்றிட்டாங்க போவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கூடலூர் வண்டி பார்த்தீங்களா, கோயம்புத்தூர் கூடலூர் சூப்பராக இருந்துச்சு. அதனால டக்குன்னு கிராஸ் பண்ணி வந்துட்டாங்க. எஸ், நம்ம வண்டி அப்படியே கூடலூர் போகுதுங்க. உடனே புது பஸ் ஸ்டாண்ட் போயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. எஸ், புது பஸ் ஸ்டாண்ட் போயிடுறாங்க. வந்து இவங்களை டிராப் மட்டும் பண்ணிடுறாங்க, அப்புறம் புது பஸ் ஸ்டாண்ட் போயிடுறாங்க. BS 4.
நம்ம மேட்டுப்பாளையம் மதுரைங்க, மதுரையிலேருந்து வந்துட்டுருக்காரு. மேட்டுப்பாளையம் போங்க, கோவை கார்பரேஷன்.